ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போலீஸில் புகார் கொடுத்திருக்காரு நடிகர் parthiban. இவரோட அடுத்த படத்துக்கு பயங்கரமான சிக்கல் ஏற்பட்டிருக்கு. வாங்க இது பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகர், இயக்குனர் அப்படின்னு பன்முகம் கொண்டவர் தான் parthiban. இவர் எப்பவுமே சினிமாவில் வித்தியாசமான படங்கள் எல்லாம் வழங்குவார். இவர் இயக்கி நடித்த நிறைய படங்கள் ஹிட் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ parthiban போலீஸ்ல புகார் கொடுத்திருக்காராம். இப்போ இவர் teens அப்படிங்கிற பேர்ல ஒரு படத்தை இயக்கிக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துக்கு விஎஃப்எக்ஸ் ஒர்க் பண்ண அந்த நிறுவனத்தின் மீது தான் இவர் புகார் கொடுத்திருக்காராம். இந்த teens படத்துக்காக விஎஃப்எக்ஸ் காட்சிகளை உருவாக்க கோவையில இருந்து சிவபிரசாத் அப்படிங்கிற ஒருத்தரை தான் நியமிச்சிருக்காங்களாம். சிவபிரசாத் விஎஃப்எக்ஸ் ஒர்க்கையும் பண்ணிட்டு இருந்தாராம். இந்த ஒர்க்குக்காக இவருக்கு அறுபத்தி எட்டு புள்ளி அஞ்சு லட்சம் பேசப்பட்டிருந்திருக்கு. ஆனா ஏப்ரல் மாசமே அவர் விஎஃப்எக்ஸ் ஒர்க்கை முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருக்காரு. அதுக்காக parthibanும் நாற்பத்தி ரெண்டு லட்சம் அமௌண்ட் கொடுத்துருக்காரு. ஆனால் நாள் போக போக அவர் விஎஃப்எக்ஸ் ஒர்க் பண்ணுறதுல ரொம்பவே லேட் பண்ணியிருந்திருக்காரு. அதனாலேயே டவுட் பட்டு parthiban மீதி அமௌண்ட்டை கொடுக்காமலே இருந்திருக்காரு. இந்த நிலைமையில தான் parthiban எதிர்பாராத விதத்துல அந்த ஒரு பர்டிகுலர் நபர்கிட்ட இருந்து இன்னும் எண்பத்தெட்டு புள்ளி நாலு லட்சம் பணம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு இமெயில் வந்திருந்துச்சாம். பார்த்து ஷாக்கான parthiban இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி சென்னையில போலீஸ் கிட்ட புகார் கொடுத்திருந்திருக்காரு. இதுக்கான விசாரணைகளும் இப்போ நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சென்னை போலீஸ் அந்த ஒரு பர்டிகுலர் நபர் மேல வழக்கு பதிவும் செஞ்சுட்டு இருக்காங்களாம். இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.